ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு எனது அன்பின் மாலை வணக்கம். ஓம் நம சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி தாழ் வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. சிவாய நம. ஓம் நம சிவாய. இப்பொழுது வருகிற 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சிவன் ராத்திரி நமக்கு ஆரம்பமாகுது. சிவபெருமானை மறவாமல் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள் என்பது வருகிற மாசி மாதம், இப்போ வருகிற சிவராத்திரி என்பதை யாரும் மறந்துவிட வேண்டாம். அன்றைக்கு ஒரு நாள் சிவாலயத்திற்கு சென்று உங்களுக்கு அருகில் சௌகரியப்படி படுற மாதிரி எந்த இடத்துல சிவாலயம் இருக்கோ அங்கே சென்று 5 எழுத்து மந்திரத்தை சிவாய நம ஓம் நம சிவாய அப்படின்னு சொன்னாலே போதும். யாரிடம் திருவாசகம் இருக்கின்றதோ அதை வைத்து அங்கே அமர்ந்து பாராயணம் செய்யலாம். சிவ பூஜை அன்று செய்ய வேண்டும். உங்கள் அனைவருக்கும் தெரியும், சிவராத்திரி என்றால் விடிய விடிய சிவராத்திரியா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வழக்கெல்லாம் உள்ளது. சிவராத்திரி அன்று நாம் கண் விழித்து சிவபெருமானை நாம் வணங்கும் பொழுது நமக்கு ஏழு ஏழு ஜென்மத்தில் நம்மை சுற்றி உள்ள கர்மாக்கள் எல்லாம் அப்படியே குறைஞ்சிக்கிட்டு வரும் அப்படிங்கிறது உண்மை. அன்றைக்கு இரவு 5 காலம் நாம் சிவபூஜை பண்ணுறவங்க பண்ணணும். 5 காலம் திருக்கோவில்களில் நடைபெறக்கூடிய சிவ பூஜையிலும் நாம் பங்கெடுத்து இரவு முழுவதும் கண் விழிப்பது என்பது மிகவும் விசேஷமான ஒரு விஷயமாகும். இப்போ முதல் காலங்கிறது 8:30லேருந்து 9:30, அப்புறம் இரண்டாம் காலங்கிறது 10:30லேருந்து 11:30, மூன்றாம் ஜாமம் அப்படிங்கிறது 11:30லேருந்து 12:30. இயலாதவர்கள் இந்த மூன்றாம் ஜாமம் அந்த 12:30 மணி இருக்குது பாருங்க, அந்த 12:30 மணி வரைக்கும் கண் விழித்து சிவலிங்கத்தை பூஜை செய்து அங்கே கோவிலில் நடக்கக்கூடிய அபிஷேகத்தை நாம் கண்ணால் பார்ப்பது, வணங்குவது, சிவபெருமானை வணங்குவது என்பது தவறாமல் மறவாமல் செய்துவிட வேண்டும் என்பதை தயவு பண்ணி யாருமே மறக்க வேண்டாம். அன்றைக்கு ஒரு நாள் இரவு சிவாலயத்துக்கு செல்ல வேண்டும். இப்போது சிவாலயத்தில் தொடர்ந்து அபிஷேகம் 5 காலம் நடக்குது. மூன்றாவது ஜாமங்கிறது 12:30 மணிக்கு, அப்புறம் அதுலேருந்து 1 மணியிலேருந்து மறுபடியும் 2:30 மணி வரைக்கும் 4, 4:30லேருந்து 5:30 மணி வரைக்கும் ஐந்தாம் காலம் நடைபெறுகிறது. இப்போது இந்த அபிஷேகத்திற்கு நாம் என்னென்ன பொருள்கள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா 11 வகையான திரவியங்களால் சிவபெருமானை அபிஷேகம் செய்வது என்பது மிகவும் சிறப்பாகும். உங்களுக்கு சாதாரண அபிஷேகத்துக்கு உள்ள பொருள்கள் தெரியும். மஞ்சள் பொடி, திரவிய பொடி, மாப்பொடி, பால், தயிர், பால், தயிர், வெண்ணெய், பஞ்சாமிர்தம், அதில் வந்து தேன் வந்து மிகவும் சிறப்பு பெற்றது. மாதுளம் பழத்தால் அபிஷேகம் செய்வது மிகவும் விசேஷமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். இந்த மாதிரி அபிஷேக பொருள்களை, நம்மிடம் உள்ள அபிஷேக பொருள்களை முறையாக நம்ம வாங்கி அதை கொண்டு போய் சிவபெருமானினுடைய அபிஷேகத்திற்காக நாம் கொடுக்க வேண்டும். திருவாசகத்தை மறவாமல் படிக்க வேண்டும். அதே எனக்கு திருவாசகமெல்லாம் தெரியாதுங்க, என்னால் அதெல்லாம் இப்போ கற்றுக்க முடியாது அப்படின்னா, ஓம் நம சிவாயம் வாழ்க, ஓம் நம சிவாய, சிவாய நம அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் பஞ்சாட்சர மந்திரம் என்று பெயர். அந்த பஞ்சாட்சர மந்திரத்தையாவது நம்ம குறைந்தது நம்மளால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நாம் சொல்ல வேண்டும். அருகில் உள்ள சிவாலயத்துக்கு செல்லலாம். இல்லை நான் சிறப்பு பெற்ற மிகப்பெரிய ஒரு சிவாலயத்துக்கு தான் நான் போக வேண்டும் அப்படின்னு விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னால், பரந்தாங்கிக்கு அருகில் உள்ள ஆவுடையார் கோவில் என்ற ஊரில் மாணிக்க வாசகரால் கட்டப்பட்ட 9ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மாணிக்க வாசகர் அரிமர்த்தன பாண்டிய மன்னரிடம் அமைச்சராக இருந்தார். அப்பொழுது அவர் குதிரை வாங்குவதற்கு கொடுத்த பணத்தை கோவில் கட்டினார். அந்த சிவாலயத்திற்கு செல்லலாம். அதே போன்று அருகாமையில் உள்ள பழமையான சிவாலயத்திற்கும், எந்த இடத்துல பழமையான சிவாலயம் இருக்கோ அங்கேயும் நீங்கள் செல்லலாம். ராமநாதபுரத்துக்கு அருகில் உள்ள ராமேஸ்வரம் செல்வது மிகவும் சிறப்பு. இப்படிப்பட்ட அற்புதமான சிவாலயங்கள் 274 சிவாலயங்கள் உள்ள இடத்தில் நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல அருகில் உள்ள சிவபெருமானை வணங்கி வழிபாடு செய்து அபிஷேகத்திற்கு நம்மால் இயன்ற அளவுக்கு பொருள்களை கொடுத்து சிவபெருமானை மனப்பூர்வமாக வழிபாடு செய்து வணங்குவது என்பதை ஒவ்வொருவரும் தன்னோட லைஃப்பில் மறக்கக்கூடாது. மறவாமல் சிவாலயத்திற்கு செல்லக்கூடிய ஒரு நாள் என்றால் வருகிற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இரவு ஒரு குறைந்தது ஒரு 12:30 மணி வரைக்குமாவது சிவாலயத்தில் நீங்கள் இருக்கணும். அது போன்று வீட்டில் வந்து தீபம் ஏற்றணும். வீட்டில் சிவலிங்கம் வைத்திருந்தால் 5 காலமும் சிவ பூஜை நீங்கள் செய்வதை மறக்க வேண்டாம். நன்றி. இதை பார்க்குறவங்க கோயிலை சுத்தமாக எடுத்துருங்க. ஒரு லைட் நின்றுக்கிட்டு இருக்கிற இடம் எங்கே அப்படின்னு கேட்டால், நாளைக்கு வந்து புதன்கிழமை புதன் பகவான் அருள்மிகு ஸ்வேதாரண்யேஸ்வரர் சன்னதியில் நின்று கொண்டிருக்கின்றேன். அங்கே அருகில் உள்ள தீர்த்தத்தினுடைய பெயர் அக்னி தீர்த்தம். மிக பிரம்மாண்டமான இந்த சுவேதாரண்யேஸ்வரர் சிவாலயத்துக்கு நாம் வரும்பொழுது என்னுடைய பதிவுகளில் நான் கூறியுள்ளேன், மிகப்பெரிய ஒரு ஞானம், இன்டெலிஜென்ட் எல்லாம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அது புதன் பகவானால் தான் நமக்கு கிடைக்கும். முடிந்தவர்கள் நாளைக்கு பச்சை நிறத்தில் உள்ள வஸ்திரத்தை அணிந்து இங்கே வந்து சுவேதாரண்யேஸ்வரரை ஒரு 17 தீபங்கள் ஏற்றி வணங்கி வழிபாடு செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் இந்த திருக்கோவிலை பற்றிய மற்ற பதிவுகளை நாளைக்கு வைக்கிறேன். அதை அப்படியே எடுத்துடுறேன்.